ஹலோ குட்டீஸ், good morning and welcome back to Namma Diya channel. இன்றைக்கி நம்ம தியா சேனலில் காலைல எழுந்தோன்னே அப்படியே சில்லுன்னு இருக்கு வெதர். அப்போ ஏதாச்சும் சுருக்குன்னு சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல, அதான் தோணுச்சு கைஸ். என்ன பண்ணுறதுன்னே தெரில, நானும் யோசிச்சுட்டே இருக்கேன். எப்படி பார்ப்போம், யோசிச்சு ஏதாச்சும் ஒரு முடிவு வரலாம். லைட்டாக கோல்டும் ஆகிற மாதிரி இருக்குது. கோல்டுக்கு நம்மளுக்கு தெரிஞ்சது ஏதாச்சும் சுருக்குன்னு சாப்பிட்டா சிறப்பாக இருக்கும். ஆனால் சிக்கன் சாப்பிட கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. பார்ப்போம் ஏதாச்சும் ஆப்ஷன் கிடைக்குதான்ட்டு. ஓகே, அப்படியே
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது லைட்டாக. சரி, அதனால் கிராப் வாங்கினா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு கிராப் வாங்கி சாப்பிட்டா சளி சரியாயிரன்ட்டு ஒரு நம்பிக்கை. அதனால் நம்ம ஏரியாவில் இருக்க ஃபிஷ் ஷாப் வந்தாச்சு, கிராப் வாங்கியாச்சு. பின்னாடி ரேட்லாம் இருக்கும் பாருங்கள், அப்படியே ஒரு கிளான்ஸ். இதான் ஃபிஷ் ஷாப், புது ஃபிஷ் ஷாப்
பாருங்கள். சங்கரா இருக்குது, ப்ளூ கிராப், மத்தி, ஸ்குட், அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஆள் நெத்திலி, ஸ்லைஸ் வஞ்சிரம், எல்லாம் கொஞ்சம் கலர் கலர் ஃபிஷ் இருக்குது. இந்த ஃபிஷ்ஷு வாங்கலான்னு பார்த்துருக்கேன். ஃப்ரைக்கு எப்படி இருக்குன்னு தெரில. We will try. Pomfret is there. அப்படியே பார்த்தீங்கன்னா ஏரி மீன் இருக்குது.
Thank you guys, fish வாங்கியாச்சு.
தியா காலையிலேருந்து வேலை ஆரம்பிச்சிச்சு. தியா உனக்கு என்னம்மா சாப்பிட வேணும்னு கேட்டால் எனக்கு பூரி தான் வேணும்னுச்சு. யோசிச்சு ஒய்ஃப் பூரி ரெடி பண்ணிட்டாங்க பக்காவா. தியா சாப்பிட்டுச்சு. எனக்கு வந்து நான் சொல்லிட்டேன் எனக்கு இட்லி தான் வேணும்ன்ட்டு. இட்லியும் கெட்டிங் ரெடி, போய் சாப்பிட்லாம்.
தியாக்கு அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு பூரி. நம்மளுக்கு இட்லி ரெடி ஆயிடுச்சா பார்த்துலாமா?
தியாக்கு
அடா அடா அடாடா சூப்பரு. நம்மளோட காலை பிரேக்ஃபாஸ்ட் இட்லி தான் போல். இட்லி என்ன கிரேவி, கார சட்னியா, நம்ம ஃபேவரட் கார சட்னி. அடா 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 அடா, இன்னைக்கு சரியான சாப்பாடு விருந்து தான்ப்பா. சாப்பிடலாமா? ரெண்டு கிரேவி சிறப்பாக பண்ணுறோம், சிறப்பாக சாப்பிட்றோம். பார்த்தீங்களா, ஆனியன் எடுத்துட்டேன், தேங்காய் எடுத்துக்கிட்டேன், பச்சை மிளகா அண்ட் தக்காளி, இது எல்லாத்தையும் வதக்குறோம், பேஸ்ட்டாக பண்ணுறோம், நண்டை க்ளீன் பண்ணுறோம்.
சிம்பிளாக ரெடி பண்ணுறோம் பாருங்க. ஒரு கடாய் எடுத்துக்கிட்டேன், சோம்பு அண்ட் ஜீரகம், கொஞ்சமாக ஆயில், அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு பெப்பர். ஏன்னாங்க பெப்பர் தான் மெயினான இன்க்ரீடியன்ட். அதுக்கு லைட்டாக போட்டு ஆனியன், ஆனியனை போட்டு என்ன பண்ணோம் என்ன தெரியுமா, அந்த பட்டை, அன்னாச்சி பூ எல்லாம் வாசனைக்கு, இந்த பே லீஃப் எல்லாம் செம்மையாக இருக்கும். அப்போ தான் டேஸ்ட்டாக.
பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, அடுத்தது என்ன இறங்குது உள்ள, தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி, தென் பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க தேங்காய், இதெல்லாம் போட்டு ஒரு பேஸ்ட் ஆக்கி எடுத்துக்கலாம். கைஸ்.
கைஸ் போய் அரிசி கொண்டு வந்துடுறேன். டபாக் மிக்சியில் போட்டாச்சு, அரைச்சிடுவேன்.
நண்டு சூப்பராக க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். எப்படி அழகாக இருக்குல்ல பார்க்க. இப்போ சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குமா?
அரைச்சாச்சு கைஸ். இப்போ மசாலா போகுது.
நம்ம நண்டு கிரேவிக்கு முக்கியமான மசாலா is ready.
எண்ணெய் போட்டாச்சு. சரிங்க, பாத்திரத்தில் எண்ணெய் போட்டோம். நெக்ஸ்ட்டு லைட்டாக சோம்பு, ஏன்னா ஆல்ரெடி நம்ம சோம்பு போட்டிருக்கோம். கொஞ்சமாக சோம்பு. சோம்பு பொரியுதா? இல்லை, நம்ம ரைஸ் பொங்கல் பொங்குற மாதிரி பொங்குறான் பாருங்க. ஓ ஓடுறா ஓடுறா ஓடுறா. அப்புறம் சாப்டு ஆனியன், கொஞ்சமாக ஆனியன் போட்டுருவோம். ஆல்ரெடி போட்டிருக்கோம், அதனால் சும்மா கொஞ்சம் கிரேவி கொஞ்சம் அழகாக வர்றதுனால திக்கா மறுபடியும் கொஞ்சம் ஆனியன் போட்டு கண்ணாடி பதத்துக்கு வறுத்து எடுத்து வதக்கி எடுத்துக்கலாம். காரத்துக்கு நம்ம குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியாச்சு. காரத்துக்கு இதாங்க, சுவைக்கு காரத்துக்கு எல்லாத்துக்கும். பா அப்படியே திக்காயிடுச்சு இப்பயே. இன்னும் நம்ம போடுறா. அடடடடடடடா, சூப்பராக வந்துச்சப்பா. நண்டை இறக்கிற வேண்டியதான் போல லைட்டாக.
சூப்பராக பாருங்க, நம்ம அந்த கிரேவி போட்ட பிறகு சும்மா சொல்லக்கூடாதுங்க, மனம் அப்படி வீசுது. பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. இல்லை ஜஸ்ட் லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் அப்படியே கலர் சேஞ்ச் ஆன பிறகு நண்டை போட்டுன்னு வச்சுக்கோங்க.
நம்ம நண்டு உள்ளே போகிறான். அப்படியே முழு நண்டு பாருங்க. அடடடடடடடா, நண்டு உள்ளே போயிட்டு அப்படியே மிக்ஸ் ஆக போகிறான். போடு போடு போடு, நண்டை போடு போடு போடு. ஏய் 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 ஏய்.
எவ்வளோ அழகாக அப்படியே இதாகுது பாருங்க. பபுள்ஸ் இப்போ தான் நண்டு நல்லா வெந்துட்டுருக்கு. சூப்பராக இருக்குல்ல பார்க்கவே. மனம் மணக்குது, வாசனை நண்டு கிரேவி.
மனம் மணக்கும்
பா சூப்பராக இருக்குல்ல. வாரே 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 வா.
பார்த்தீங்களா, ஃபிஷ் ஃப்ரைக்காக இது என்ன மீனே தெரில, சீ ஃபிஷ்னா வாங்கிட்டு வந்துட்டேன். அரௌண்ட் கேஜி பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ்டி. நான் ஒரு ஆஃப் கேஜி வாங்கினேன், டூ தேர்ட்டி கிட்ட. இதுக்கும் மசாலா போட்டு ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி சரியான புடி தான்.
மீன் பாருங்கள், மசாலா போட்டு வச்சுட்டேன். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே ஊறட்டும், அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குல்ல பார்க்கவே, அழகாக இருக்குல்ல, செம்ம தான்.
நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துடலாமா? டன் டன் டன். அடா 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 அடா, செம்ம சூப்பராக இருக்கு பாருங்க. பபுள்ஸோட சிறப்பாக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து
நம்மளோட ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிட்டு இருக்கு. சுவையான ஃபிஷ் ஃப்ரை. காலைல அந்த மேக்னேட் பண்ண பார்த்தீங்களா, ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு மேலேயே விட்டேன். விட்டுட்டு எப்படி பாருங்கள், அழகாக இருக்குல்ல. அடடடடடடா.
குட்டீஸ், நம்ம பிளான் பண்ண மாதிரி பார்த்துருப்பீங்க சமையல்லாம் எப்படி எப்படி பண்ணான்ட்டு. இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிடலாமா பாருங்க. அடடடடடா, நண்டு சளிக்கு ஏற்ற நண்டு gravy and fish fry and kebab. இன்னைக்கு சரியான சாப்பாடு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஜாலியே வாங்க சாப்பிடலாம். இருக்க முடியல, வேட்டை ஆடிடலாமா? சாப்பிட்டு பார்த்துடலாம், டேஸ்ட் இருக்குன்னு.
அடடடடடா, பயங்கரமா இருக்கு. ம் சிறப்பா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இது மாதிரி வீடியோ வேணா கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க channel like, subscribe and comment. Bye.